நீங்கள் டைட்டில் வின்னர் ஆகிட்டிங்கன்னா என்ன மாதிரி ஒரு எமோஷனில் பேசுவீங்க, அந்த மாதிரி ஒரு கப்பை வச்சுட்டு பேசுங்கன்ற மாதிரி டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அண்டு ரவீனாலாம் ஃபஸ்ட்டு பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் நிறைய ஓடிட்டு இருந்தேன், இந்த கப்பு வந்து உங்களுக்காகவும் அப்படின்ற மாதிரி நிறையா சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் நிக்சன் வந்து என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணார், நீ உருப்பிட மாட்ட, எதுக்கு வந்த, நீ எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் காமெடியாக சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. அண்ட் அர்ச்சனா என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கைக்கு இது ஒரு தொடக்கமாக நான் பார்க்குறேன், நான் வந்து நல்லது கெட்டது இதுலேருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து யாருமே கப்பு ஜெயிச்சது கிடையாது, நான் ஜெயிச்சது ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்லிட்டு இருந்தாங்க. என்னுடைய வாழ்க்கை வந்து திடீர்னு ஒரு ஒன்றரை வருஷம் வந்து பாஸ் மோடில் போயிடுச்சு. என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த டைமில் தான் எனக்கு இந்த பிக் பாஸ் வாய்ப்பு கிடைச்சிது. இதுலேருந்து என்னுடைய வாழ்க்கை தொடக்கமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க நிறைய எமோஷனல் ஃபீலிங்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விசித்ரா வந்திருந்தாங்க. விசித்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அப்படியே ஏதோ பேசுவாங்க, வளவலன்னு பேசுவாங்க தான் அப்படின்னாலும் அவங்க இன்றைக்கி கொஞ்சம் கண் கலங்கிட்டாங்க. என்னென்னா, நான் இது வரைக்கும் நிறைய ஆக்ட் பண்ணியிருக்கேன், என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெருமையாக எந்த ஒரு படத்தையும் என்னால் காட்ட முடியல இல்லையா, கிளாமர் ஆர்டிஸ்ட் அப்படின்ற மாதிரி. அப்போ நான் என்ன தான் தனியாக செஞ்சேன், நான் என்ன தான் தனியாக சாதித்தேன் அப்படின்றது எதுவுமே இல்லை. எல்லாருடைய பங்கும் எ என்னுடைய வாழ்க்கையில் இருக்குது. நான் அப்படி இண்டிவிஜுவலாக என்னுடைய பங்கு மட்டும்தான், என்னால் மட்டும்தான் இதெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீடு, என்னோடய பர்சனாலிட்டி, என்னோடய கேரக்டர் வச்சு இந்த டைட்டில் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணெல்லாம் கலங்கிட்டாங்க. அப்புறம் Vijay Varma full and full positive. அவன் நீங்கள் ஜெயிப்பீங்க, நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு எந்த மோட்டிவேஷனும் கொடுக்க மாட்டான். ஜஸ்ட் ஒரு பார்வையில் அந்த ஒரு அன்பு, அது மட்டுமே எனக்கு ரொம்ப பெரிய பூஸ்டப் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக அழுதுட்டாங்க. அண்ட் மணி என்ன சொல்கிறாருன்னா, நான் டான்ஸ் தான் எனக்கு ரொ என்னுடைய ரொம்ப பெரிய பேஷன், கப்பு கிடைக்காதான்னு ஜ ஏங்கியிருக்கேன், அதுலேயும் கிடச்சிருச்சு. அடுத்து என்ன பெருசாக பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பார்க்கும்போது பிக் பாஸ் தான். இதில் போக வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்தேன், அதுலேயும் வந்தாச்சு, இப்போ இந்த டைட்டிலையும் அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒன்று சொல்லிகிட்ருக்காரு. ஆனால் இந்த சீசனில் மட்டும்தான் இவங்க டைட்டில் வின்னர் ஆவாங்கன்னு எந்த ப்ரெடிக்ஷனுமே பண்ண முடியல இது வரைக்குமே. பிக் பாஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, விசித்ரா ஃபேமிலி வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டு அழும்போது பார்த்திங்கன்னா, நீங்கள் கப்போட போய் உங்கள் பசங்களை பாருங்கள் அப்படின்னு சொன்னது ஒரு ஒரு க்ளூ மாதிரி தான். நீங்கள் யார் தான் டைட்டில் வின்னர் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.